இது பாருங்கள், 2007லேருந்து போராடிட்டு இருக்கேன். 2007 என்னை பார்த்தவங்க இந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. அப்போ வந்து என்னோடய உடல்நலம் நல்லா இருந்தது. இன்றைக்கி ஹை சுகர், ஹை பிபி, முட்டி எல்லா பிரச்சனையும் இருந்தாலும் என்னோடய தேடல் குறையலை. ஏன்னா உண்மையை பார்த்துட்டேன். உண்மையை இந்த கடலில் பார்த்துருக்கோம். ஏன்னா அடுத்து பாருங்கள், 11,560 சதுர கிலோமீட்டர் நீளம் கடலுக்குள்ளே இருக்குது, குமரி கடலில். அதில் 7 இடத்துல இடிபாடுகள் நாங்கள் நேரிலே எங்கள் குழு கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு தீவு, டாலமி சொன்ன மரிக்கினா தீவு, 22 கிலோமீட்டர் அகலம், 44 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு தீவு முழுக்க கடலில் மூழ்கியிருக்கு. அந்த தீவு மிகப்பெரிய ஒரு துறைமுகப்பட்டினமாக இருந்திருக்கு. ஏன்னா குமரி கடலில் ஆய்வுக்குன்னு போன ஒரே குழு மீனவர்கள் உதவியோட நான் தான். எவ்வளோ இடத்துல உளுந்து அடித்து உயிருக்கு போராட்டம் இருந்தால் கூட எனக்கு தொன்மை இருக்கிறது நம்பிக்கையை உருவாக்கி கொடுத்த இடம் இது. அங்கே மட்டும் இல்லை, மடகாஸ்கர் வரைக்கும் மூழ்கி போன மலைகள் பல இடத்துல தீவுகளாக இருக்குது. பல இடத்துல நம்ம தொன்மை தெளிவாக இருக்குது. நம்பிக்கை வந்தால்தான் தொன்மையை தேட முடியும். ஆரம்பத்திலேயே எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் தொன்மையை தேட முடியாது.